ஆத்தா ஈஸ்வரி தாய் நத்தத்து மாரி தாய் ஏழைக்கு இறங்குனம்மா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மகளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, துன்பமே வாழ்க்கைன்னு சொல்கிற மகளுக்கு வாழ்க்கையில் வந்து எந்த நிம்மதி இல்லை தாயி. எனக்கு மன நிம்மதியை கொடு தெய்வமே கெதின்னு வாழ்கிற மக ஆத்தா ஈஸ்வரி. இருக்கிற இடத்துல என்னால் ஒரு நாள் கூட நிம்மதியாக இருக்க முடியலைங்கிற உண்மையா பையா தாயி? சொல்லுத்தா.
உண்மதான்.
ம் இருக்கிற இடத்துல நிம்மதியாக உன்னால் இருக்கவே முடியலை.
உண்மதான். ம்ஹ்ம்.
ஆத்த மாட்டாமல் உட்காந்துருக்குற, எதை செஞ்சாலும் குத்தம்.
ஆமா. ம்.
சரியாத்தா? என்ன செய்யறேன்னே உனக்கே தெரியலை.
ஆமா. தெரியல.
சின்ன பிள்ளை, எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு உங்கள் குடும்பத்தில் சொல்லி கட்டி கொடுத்தாங்க. சொன்னாங்களா இல்லையா?
ம். சொன்னாங்க.
ம் ம் இன்னைக்கு வந்து உன்னை போட்டு அப்படியே புழிஞ்சு எடுக்கிறாங்க அந்த குடும்பத்தாளுங்க.
சொன்னாங்க. ஆமா.
ஆ கண்ணீரை மட்டும்தான் விடுவேன், வேற எதுவும் தெரியாது. சொல்லி அழுக முடியலை. ஏதோ பிள்ளைய பெற்றுட்டோம், ஏதோ புருஷன், ஏதோ குடும்பம்னு வாழணுன்றக்கா வாழ்ந்துட்டு இருக்க. உன் தாயும் வாழ்க்கையில் படாத கஷ்டம் பட்டுக்கிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியும்.
ஆமா. ம்.
அந்த தாய்க்காக நம்ம பாரமாக இருந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. உண்மையா பையா?
ஆமா.
ஆ நம்ம அம்மாவுக்கு நம்ம பாரமாக இருந்துடக்கூடாது. நம்ம தாய் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைன்னு சொல்கிற உண்மையா பையா?
ஆமா. உண்மதான்.
நம்ம எங்களை வளர்க்க எங்கள் அம்மா பட்ட கஷ்டம் எங்களுக்கு தெரியும்னு சொல்லியிருக்கீங்க. உண்மையா?
ம்.
அந்த கஷ்டத்தை திரும்ப திரும்ப எங்கள் அம்மா பாரத்தை எங்கள் அம்மா தலையில் சுமத்து வைக்கணுமான்னு கேட்டியா?
ஆமா.
ம் ஏதோ பிள்ளைகளை பெற்றதுனால அது சீரழியுதுன்னு சொல்லியிருக்க. உண்மையா? ம் கண்ணீர் மட்டும்தே பாதியத்தையும் சொல்லியிருக்க உங்கள் அம்மாட்ட. மீதியெல்லாம் நீ சொன்ன உங்கள் அம்மா தாங்காதுன்னு சொல்லியிருக்க. உண்மையா?
ஆமா.
ம் பாதி மட்டும்தான் உங்கள் அம்மாவுக்கு தெரியும் பிரச்சனை, பாதி தெரியவே தெரியாது. மேலோட்டமா மேப்பூச்சா வாழ்ந்துக்கிட்டு இருக்கியா?
ஆமா.
சரியா தாயி?
ம்.
மேப்பூச்சா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, இனிமேல் அதே வாழ்க்கைன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, எங்கேயும் போக முடியாது வெளியேறி. சரியாத்தா? நீ அதே குடும்பம் ஏன் கச்சு கச்சுன்னு நிற்கிறாங்கன்னு தெரியலைங்கிற.
ம்.
உண்மையா?
ஆமா.
கரிச்சு கொட்டி எடுக்கிறாங்க.
ம்.
ம் நிம்மதியாக கஞ்சி குடிக்க முடியாது. பசின்னு போய் சோத்துல தண்ணு தட்டில் கையை வச்சுதான் எப்படி பேசுறான்னு தெரியுமில்ல உனக்கு?
ம்.
தெரியுமா தெரியாதா?
சரி.
ம் கண்ணீர் தான் சோத்துக்குள்ள விழும். எடுத்து தள்ளி ஓரமாச்சுட்டு அந்த வேலையை போய் செஞ்சுட்டு வரணும். செய்வியா?
ம்.
செஞ்சியா? ம் ஏந்தாயி எனக்கு இப்படி நிம்மதி இல்லாத வாழ்க்கை, நான் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னி அவசரம் பட்டு கட்டி கொடுத்துட்டாங்க. உண்மையா?
அதுவும் ஆ.
ம் சொன்னாளாத்தா?
சொன்னாங்க.
ம் மெதுவாக இன்னும் என்ன வயசாக போயிடுச்சு பண்ணிக்கிறேன்னு சொன்னதுக்கு பொறுமை இல்லாமல் என்னை வந்து வேக வேகமாக செஞ்சு கொடுத்துட்டு இன்னைக்கு போய் அங்கே வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் உட்காந்துருக்கிறீ. எல்லாத்துக்கும் குறை கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு நேரம் சந்தோஷமா பேசினா மறு நிமிஷமே உன் புருஷன் தேளு மாதிரி கொடுக்குல வச்சு கொட்டுவேன். உண்மையா பையா?
உண்மதான்.
ஆ தேள் மாதிரி கொடுக்குல வச்சு கொட்டிடுவேன்.
ஆ அதுதான் நடக்குது.
சத்த நேரம் சந்தோஷமா இருந்துட்டோம்னு நினைச்சேன்னா மறு நிமிஷமே கொடுக்கல கொட்டுனா அப்படியே கடுக்கும் பாரு உன் மனசும் உள்ளமும் தாயி.
ம்.
சொல்ல வழியிலேன்ட்ட. உண்மையா பையா?
ஆமா. உண்மதான்.
ம் ஏன் இந்த புத்தி அவனுக்குன்னு கேட்டேன்.
ஆ.
ம் நான் என்ன செஞ்சு ஏன் இப்படி திட்டுற அப்படின்னு கேட்டாலும் அப்படியே வாய் நிறுத்தாம பேசி முடிப்பேன். உண்மையா?
அது உண்மைதான்.
அவங்க வீட்டில் ஒரு கிழடி கிடக்குறாளா?
அந்த கிழவியால தான் எல்லா பிரச்சனையும்.
ம் அந்த கிழடி என்ன பண்ணுவா? போட்டு ஆட்டி படைச்சு உன் குடுமியை அப்படியே பிச்சு எடுத்து போடுவா.
ம்.
உண்மைதானே? அவ என்னைக்கு மண்டையை போடுவான்னு உட்காந்துருக்கத்தா. உண்மையா?
உண்மைதான்.
ம் என்னைக்கு அவ போட்டு போவா அன்னைக்குதான் அந்த குடும்பத்துல நிம்மதியா வாழ்வேன்னு உட்காந்துருக்க. உண்மைதானே?
ஆ, உண்மைதான்.
ம் இந்த தாயிட்ட வரமா கேட்குற, எனக்கு நிம்மதி வேணும், அந்த கிழவிக்கு சீக்கிரம் போக சொல்லித்தான்னு சொல்லிட்டேன். சொன்னியா இல்லையா? தெய்வத்துக்கு அதைத்தையும் சொல்லிக்கிட்டு இருப்ப, மனசு நொந்து போச்சு. என்னதாயி சொல்லிட்டீல?
ஆமா. ம்.
வழி இல்லை, உன்னை போட்டு பாடா படுத்தினா நீ அதைத்தையும் சொல்லுவ. சின்ன மகன் இந்த வயசுல என்ன செய்யறேன்னு தெரியாம இந்த கிழவி நல்லா திட்டுவ, மனசுக்குள்ளேயே திட்டுவ இந்த கிழவியை போட்டு.
ம்.
என்னதாயி?
ஆமா.
ஆனால் அவளும் வந்து லேசுப்பட்ட ஆள் இல்லை. உன்னைய போட்டு சித்திரதை வளர்த்தி மயம் எப்போ வரணும், எப்போ பேரே வரணும், எப்போ ஆறு வரணும் சொல்லணும்னு ஒத்த கால நின்று சொல்லுவா. உண்மையா பையா?
உண்மைதான்.
ம் ஒத்த காலில் நின்று சொல்லி உன் வம்பை இழுத்து விட்டு வே வேடிக்கை காத்துரும்.
உண்மைதான்.
சத்த நேரத்துக்குள்ள வேடிக்கை காத்துரும். ஆக்கின சோறு குழம்புல அந்த இடத்துல ஆகிற அளவுக்கு வேடிக்கை நடக்கும்.
ஆமா.
நடந்துச்சா?
ஆ.
ம் இந்த தாயிட்ட வந்துட்டேன், போதும் தா, என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டேன், எனக்கு நிம்மதியை கொடு, கட்டின எனக்கு நல்ல புத்தியை கொடுன்னு கேட்டு உட்காந்துருக்கேன்.
ம். ம். ஆமா.
சரியாத்தா? கேளு, இப்போ கேளு, நீ கேட்டு வந்த வரத்தை தாயிட்ட கேளு.
எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு கொஞ்ச நாச்சும் நிம்மதியா உட்கார்ந்த இடத்துல நிம்மதியா இருக்கணும்.
இந்த தாயிட்ட வந்துட்டேல,
பொறந்த வீட்லயும் நிம்மதி இல்ல, புகுந்த வீட்லயும் நிம்மதி இல்ல.
அதைத்தானே இந்த தாய் இப்போ உன்ட்ட சொல்லிட்டு இருந்தி. ஏத்தா அதைத்தானே தான் உன்ட்ட சொன்னி. இந்த ஆத்தாட்ட வந்துட்டேல, அம்மா நீ இருக்கேன்னு நம்பி வந்து உட்காந்துருக்க, என்னை வாழ வை, என் புருஷனுக்கு நல்ல புத்தியை கொடு, என் புருஷன் நல்லா இருந்தாவே நான் ஒரு இடத்துல இருந்து பொழைச்சிக்கிருவி.
ம். ம்.
உண்மைதானே?
உண்மதான்.
பொழைச்சு பொழைச்சிக்கிருவின்னு இருக்க, அவனுக்கு மட்டும் நல்ல புத்தியை கொடுன்னு இருக்க.
ம். ஆமா.
தெரியாதாயி? என்னை கஷ்டத்தை தீர்த்து வச்சிருத்தா, என்னால் முடியலை, இந்த வயசுல தாங்குற சக்தியை இழந்துட்டேன்னு சொல்லிட்டேன்.
ம்.
நெஞ்சு பதறது கிடந்து. சரியாத்தா?
ம்.
தூங்குறப்ப கண்ணீர் மட்டும்தே, நைட்டு பொழுது உனக்கு நரவு பொழுதுன்னு சொல்லிடுவேன்.
ஆமா.
சொன்னியா?
ஆ.
ம் இந்த தாயிட்ட வந்துட்டீல, இந்த தாய் உனக்கு இந்த எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சு உனக்கு வெற்றியாக கொடுக்க புனிதாயி இந்த மகளுக்கு. என்னத்தா?
என் மாமியார் இறந்து இப்ப ரெண்டு வருஷம் ஆகுது.
ம்.
அது எனக்கு துணை.